ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி மில்கை வச்சு டேஸ்டியான ஒரு ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யுது அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. முதல்ல ஒரு பவுலில் நான் கால் லிட்டர் அளவுக்கு பால் எடுத்திருக்கேன். பால் முடிஞ்ச அளவுக்கு கெட்டியாக இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இது கூட நான் மில்க் பவுடர் சேர்த்துருக்கேன். இதோட ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. இது கூட கஸ்டர்ட் பவுடர் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். உங்ககிட்ட இந்த பவுடர் இல்லைன்னா நீங்கள் சோள மாவு கூட சேர்த்துக்கோங்க. சோள மாவு சேர்க்கும் போது நீங்கள் வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்கணும். சேர்த்துட்டு இதை நல்லா கட்டி இல்லாமல் மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை ஒரு கேக் டின்க்கு மாற்றிக்கோங்க. இதுக்கு மாற்றுறதுக்கு முன்னாடி லைட்டாக எண்ணெய் அப்ளை பண்ணிவிடுங்க. இப்போ இதை நம்ம ஆவியில் வேக வச்சு எடுத்துக்கலாம். அதுக்கு ஒரு பேனில் தண்ணி எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே ஸ்டாண்ட் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம ரெடி பண்ணி வச்ச பாலையும் வச்சுக்கலாம். வச்சுட்டு அந்த வேர்வை தண்ணி விழாததுக்காக மேலே ஒரு மூடி போட்டு மூடிடுங்க. அதுக்கு மேலே இன்னொரு மூடியை போட்டு மூடிட்டு அடுப்பை லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா ஆற வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சு எடுத்தோம்னா நம்மளோட டேஸ்டியான மில்க் ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடும். இது சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்படி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் மில்க் பவுடர் போட்டால் தான் இது நல்லா pudding மாதிரி வரும். இல்லைன்னா கொல கொலன்னு தான் இருக்கும். இப்போது நம்மளோட டேஸ்டியான மில்க் ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.